Vadachennai Vyasarpadi Sathyamoorthy நகர் குடிசை பகுதியில் கடந்த 26ஆம் தேதி மாலை 5 மணிக்கு தீ விபத்து ஏற்பட்டது. அந்த பகுதியில் இருக்கிற 300க்கும் மேற்பட்ட குடிசைகளில் கேஸ் கசிவின் காரணமாக 17 குடிசைகள் முழுவதுமாக எரிந்து சாம்பலாயின. அதைத் தொடர்ந்து உடனடியாக காவல்துறை, தீயணைப்புத்துறை மற்றும் பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், அந்த பகுதியினுடைய மாநகராட்சி மன்ற கவுன்சிலர் ஆகியோர் உடனடியாக ஒரு அரை மணி நேரத்திலே அந்த நிகழ்விடத்திற்கு வந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர். தீ விபத்து ஏற்பட்ட அந்த குடிசை பகுதியின் 100 மீட்டர் அருகிலேயே பெரம்பூர் வட்டாட்சியர் அலுவலகம் இருக்கிறது. 200 மீட்டர் தொலைவில் தீயணைப்புத்துறை அலுவலகம் இருக்கிறது. இந்த பகுதி முழுக்க முழுக்க மக்கள் நெருக்கமான பகுதி. எனவே உடனடியாக சம்பந்தப்பட்ட துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தீயணைப்புத் துறையினர் வந்து அந்த தீயை அணைத்தனர். எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்படவில்லை. அதைத் தொடர்ந்து அருகிலுள்ள உதயசூரியன் நகர் பகுதியில் இருக்கிற சென்னை மாநகராட்சி பள்ளியில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தங்க வைக்கப்பட்டனர். அவர்களுக்கு உடனடியாக அரசின் சார்பில் இரவு உணவு வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இரவு 10 மணிக்கு தமிழக வெற்றி கழகத்தினர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்டவர்கள் அந்த முகாம் அமைக்கப்பட்டிருந்த பள்ளியை நோக்கி வந்துள்ளனர். அனைவரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது என்று கூறிய காவல்துறையினர் ஒரு 4 நபர்களை மட்டும் நீங்கள் உள்ளே சென்று அவர்களுக்கு உணவு வழங்குங்கள் என்று கூறியுள்ளனர். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த அனைவருமே அந்த முகாமினுள்ளே செல்ல முற்பட்டுள்ள நிலையில் காவல்துறை அதை அனுமதிக்கவில்லை. தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினருக்கும் காவல்துறையினருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு தமிழக வெற்றி கழகத்தினர் வெளியே அனுப்பப்பட்டனர். ஒரு தன்னெழுச்சியாக தமிழக வெற்றி கழகத்தினர் உணவு வழங்க வரும்போது காவல்துறை அதை அனுமதிக்கிறது. ஆனால் கூட்டமாக செல்ல வேண்டாம், உள்ளே குழப்பம் ஏற்படும், பிரச்சனை ஏற்படும், 4 பேர் அல்லது 5 பேர் மட்டும் போய் உதவி செய்யுங்கள் என்று கூறியதை அவர்கள் ஏற்காமல் பிரச்சனை செய்து காவல்துறையினர் அவர்களை வெளியே அனுப்பிய போது அதை திசை திருப்பி காவல்துறையினர் தங்களை தாக்கியதாகவும் பூட்ஸ் கால்களால் எட்டி உதைத்ததாகவும் ஆடையை பிடித்து இழுத்து கீழே தள்ளியதாகவும் புகார் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அந்த பகுதியிலே விசாரித்த போது அப்படியான எந்த செயலும் நடைபெறவில்லை என்று அந்த பகுதியில் இருந்த மக்கள் கூறினார்கள். அந்த முகாமிலிருந்து வெளியே அனுப்பப்பட்ட தவெகவினர் சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் தங்களை காவல்துறை தாக்கிவிட்டதாக கூறி அங்கே அனுமதிக்கப்பட்டு அதன் விளைவாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய நீண்ட அறிக்கையை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். அதில் சொல்லப்பட்டிருக்கிற அனைத்து தகவல்களும் உண்மையான தகவல்கள் இல்லை. சீமான் அவர்களும் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நடிகர் விஜய் தமிழக அரசை பாசிச அரசு என்றும் காவல்துறையை மிக கொடூரமான வார்த்தைகளாலும் தன்னுடைய அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கிறார். அதே போன்று சீமான் அவர்களும் காவல்துறை குறித்து மிகவும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி இது கொடுந்தாக்குதல், காவல்துறை கொடுந்தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்று கூறியிருக்கிறார். இன்றைக்கு இந்த பகுதியில் நடந்த தீ விபத்தினால் தமிழக வெற்றி கழகத்தினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அறிக்கை விடும் நடிகர் விஜய், அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் நடிகர் விஜயனுடைய அறிக்கைக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான், அதற்கு ஆதரவாக காணொலியிலே பேசியிருக்கிற சாட்டை துரைமுருகன் போன்றவர்களெல்லாம் இந்த பகுதியிலே நேரடியாக வந்து இந்த மக்களை சந்தித்து இந்த கள நிலவரங்களை தெரிந்தவர்கள் அல்ல. அவர்கள் அவர்களுடைய வீட்டிலேயே இருந்து கொண்டு அல்லது அவர்களுடைய அலுவலகத்திலேயே இருந்து கொண்டு இந்த மக்கள் குறித்து அறிக்கை விடுகின்றனர். ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் Selvaperunthagai அவர்கள் 27ஆம் தேதி மாலை நேரடியாக தீ விபத்து ஏற்பட்ட பகுதிக்கு வருகை தந்து அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் கூறியதோடு அவர்களுக்கு மாற்று இடம் வழங்க தமிழக முதலமைச்சர் அவர்களிடத்திலும் நான் வலியுறுத்துவேன் என்று கூறி மாநகராட்சி மன்ற உறுப்பினர் டில்லி பாபு அவர்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை அந்த மக்களுக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். இந்த தீ விபத்து குறித்து விஜய் கட்சியினர் அரசியல் செய்ய வேண்டாம், இது வந்து மலிவான அரசியல் என்று கூறி இதை பொறுக்க மாட்டாமல் சாட்டை துரைமுருகன் போன்றவர்கள் எது குறித்து நாங்கள் பேச வேண்டும் என்பதையெல்லாம் நீங்கள் சத்தியமூர்த்தி பவன் வாசலிலே தினந்தோறும் ஒட்டி வையுங்கள், அதை பார்த்து நாங்கள் அரசியல் பேசுகிறோம் என்று கிண்டல் அடிக்கிற துணியிலே பேசுகிறார். நேரடியாக இந்த பகுதிக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு அவருடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டு பொதுவெளியிலே பேசுகிற ஒரு தலைவராக திருமிகு Selvaperunthagai அவர்கள் இருக்கிறார். அவருடைய கருத்தை இந்த பகுதிக்கே வராத நாளிதழ்கள் மூலம், காணொலிகள் மூலம் கேள்விப்பட்டு தன்னுடைய வீட்டிலேயே இருந்து கொண்டு, தன்னுடைய அலுவலகத்திலே இருந்து கொண்டு அது குறித்து கருத்துக்கள் கூறும் சாட்டை துரைமுருகன் போன்ற யூடியூபர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த காணொலியின் மூலம் நாம் சொல்ல வருவது என்னவென்றால், பாதிக்கப்பட்ட மக்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள், கூலி வேலை செய்கிறவர்கள், அன்றாடம் காய்ச்சிகள், தினந்தோறும் வேலைக்கு சென்று வந்தால்தான் அவர்களுடைய பிழைப்பு நடக்கும். அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அதை தமிழ்நாடு அரசு உடனடியாக தலையிட்டு கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு மணி நேரத்திலே அவர்களை பாதுகாத்து அரசு பள்ளியிலே தங்க வைத்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட அன்றைக்கு மறுநாளே இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக அரசின் சார்பில் அவர்களுக்கு 5000 ரூபாயும் அரிசியும் பாய் தலையணை போன்ற பொருட்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து இன்றைக்கு 29ஆம் தேதி இந்து அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு சேகர் பாபு, சட்டமன்ற உறுப்பினர் RD Sekar போன்றவர்களெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு அந்த வீடுகளை சீரமைத்துக் கொள்வதற்காக 50,000 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். இப்படி அரசு தொடர்ந்து அவர்களுக்கு உதவி வருகிறது. இதையெல்லாம் கணக்கிலே எடுக்காமல் இந்த மக்களுக்கு மாற்று ஏற்பாடாக அரசு சார்பில் வீடு வழங்குங்கள் என்பதெல்லாம் ஒரு அரசியல் தலைவர்களாக இருந்து அறிவுறுத்தாமல் நடிகர் விஜய் போன்றவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் போன்றவர்கள் வெற்று அரசியல் செய்வது மிகவும் கண்டிக்கத்தக்கது. நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் நடிகர் விஜய், நாம் தமிழர் கட்சியின் சீமான் போன்றவர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு மாற்று இடம், அடுக்குமாடி தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் சார்பாக கட்டப்பட்டிருக்கிற வீடுகளை வழங்க வேண்டும் என்று நேரடியாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதே நம்முடைய கருத்து.